8 மணி நேரம் தூங்கணுங்கிறதுக்காக சில பேர் ராத்திரி 12 மணிக்கு தூங்கிட்டு காலையில 8 மணிக்கு எந்திரிச்சிட்டு நான் நல்லா தூங்கிட்டேன்ப்பா, ஹெல்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்றேன்னு சொல்லுவாங்க. பட் அப்படி கிடையாதுங்க. நைட் 9ல இருந்து 10 மணிக்குள்ள ஆரம்பிச்சு அன்இன்டரப்டடா 8 ஹவர்ஸ் தூங்குறது தான் ஐடியல் ஸ்லீப் டைம். இந்த ஸ்லீப்பை இன்னும் பெட்டர் ஆக்குறதுக்கு நான் சில டிப்ஸ் சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்னு, உங்களோட டின்னர் டைமை தூங்குறதுக்கு 3 ஹவர்ஸ் முன்னாடியே ஃபினிஷ் பண்ணிருங்க. அடுத்தது ஷவர் பண்ணிட்டு சாஃப்ட் அண்ட் லூஸான கிளாத் வேர் பண்ணிக்கோங்க. நீங்க தூங்க போற ரூம்ல ரெண்டு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஒன்னு வந்து லைட். சில பேருக்கு டார்க்கா தூங்கினாதான் பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சமாவது லைட் இருக்கணும். அந்த லைட் இருக்கிறதே ப்ரிஃபரபிளி டிம் லைட்ஸாகவும் கிரவுண்ட் லெவல் லைட்டிங்ஸாகவும் வச்சுட்டீங்கன்னா பெட்டரா இருக்கும். அடுத்தது ஏசி. நீங்க ஏசி யூஸ் பண்றவங்களா இருந்தீங்கன்னா ப்ரிஃபரபிளி ஒரு 24 to 25ல டெம்பரேச்சர் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அன்இன்டரப்டட் ஸ்லீப் இருக்கும். ஏசி இல்ல யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா ஜன்னலை கொஞ்சமாவது திறந்து வச்சுட்டு மஸ்கிட்டோ நெட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் வென்டிலேட்டடா இருக்கும் ரூம்ஸ், ஈஸியா இருக்கும் தூங்குறதுக்கும். ரொம்ப முக்கியமானது ஃபோன், லேப்டாப், டிவி இது எல்லாத்தையுமே தூங்குறதுக்கு முன்னாடி சுவிட்ச் ஆஃப் பண்ணிருங்க.